ஓம் நமச்சிவாய. நாம இப்ப பதிவிட போற விஷயம் ஒரு முக்கியமான விஷயம். இது இருபத்தி ஏழாம் தேதி நடந்த ஒரு துயர சம்பவத்துக்கான காரணங்கள் அப்படிங்கிறதுக்காக அதை பதிவிடணும் அப்படிங்கிறதுக்காக மிகுந்த வருத்தத்துடன், மிகுந்த சோகத்துடன், மீளாத ஒரு இன்னலுடன் இந்த பதிவை வந்து பதிவிடும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம மக்களிடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறிமுகம், நல்ல அறிமுகமானோம், மக்களிடத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு தரா இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஜாதகத்தின் மீது, உங்களோட ஜாதகத்துல உங்கள் மீது நம்பிக்கை, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடங்கிறத வந்து நீங்க ஏளனமாக எடுத்தாலும் சரி, அதை தரக்குறைவாக நீங்க பேசினாலும் சரி, அது ஒரு தெய்வீக கலை. அதுல வந்து என்ன இருக்குன்றதை தெரிஞ்சாவது நடந்துக்கு. ஏன்னா உங்களை பத்தி உங்களுக்கு தேவை இல்லைனாலும் நீங்க பொதுமக்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நன்கு பரிச்சயமானவராகவும் பிரபலமானவராகவும் உங்கள் பின்னால் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரக்கணக்கானவர்கள் வரக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அவர்களின் நிலை கருதி அவர்களின் சந்தோஷங்களோ இல்லை மற்றபடி அவர்களுடைய குடும்பத்தார்களின் சந்தோஷங்களோ இதெல்லாம் எதுவும் பாதிப்படையாம இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இதுல நான் யார் பேரையும் குறிப்பிடுறதுக்கெல்லாம் விரும்பல. தனிப்பட்ட நபரா நம்ம குறிப்பிட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். அதாவது ஒரு பொதுமக்கள் மத்தியில நம்ம பேச போறோம், அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்ல போறோம் அப்படின்னாக்கா, நீங்க அன்றைய எடுக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்க. ஐயோ நாளே சரியில்லை, ஆனால் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு பத்து இடத்துல நான் பேசிதான் ஆகணும், பத்து இடத்துக்கு போய் பேச போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அந்த பத்து இடத்துல உங்களுக்கான நேரங்கள்ல பேசுறதுக்கு அந்த நேரம் ஆகாத நேரமாக இருந்தா அதை தவிர்க்க பாருங்க. உங்களுக்காக பாத்தீங்கன்னாக்கா காத்திருக்கவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அது காவு வாங்குற மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உரையை கேட்கறதுக்கு வராங்களோ, உங்களை பார்க்கறதுக்கு வரணுன்ற ஆர்வத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களோட குடும்பங்கள் தவிக்கும் போது அதோட வேதனை இருக்கு பாருங்க. ஒரு சில விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீளாத துயரத்துல இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒரு சிலர் சொல்றாங்க, என்ன ஒருத்தர் சொல்றாரு, என்னோட மகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் இழந்துட்டேன், என்னோட தகப்பனாரை இழந்துட்டேன், என் மனைவியும் என் மூத்த மகளையுமே இழந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அவரோட கதறல்கள்லாம் பாத்தீங்கன்னா தவறு. அது போல இருக்குது. அப்படிங்கிறப்ப உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சரியா வருமா, நம்மளால் அடுத்தவங்க பாதிக்கப்படாம இருப்பாங்களான்றதை முதல் தெரிஞ்சு அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துறதுக்கு பாருங்க.
இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்துல முக்கியமான நபருக்கான ஜாதகங்கள்ன்றது பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் அந்த ஜாதகத்தை பத்தி சொன்னதை வச்சுதான் நம்ம இங்க எடுத்திருக்கோம். அது யதார்த்தமாக சொல்லக்கூடிய ஒருத்தரோட ஒரு ஜோதிடத்திலிருந்து அந்த இதை நம்ம எடுத்து அந்த நாட்களையும் நேரத்தையும் எடுத்து தான் நம்ம வந்து இங்க இந்த பதிவுல வந்து நம்ம போறோம். நான் அந்த யதார்த்தமாக சொல்லக்கூடிய ஜோதிடரையும் பேருங்க வந்து பேர் சொல்லலை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இது யார் சம்பந்தப்பட்டதாக இருக்குதுன்னு அந்த நபர் பத்தின பே பெயரையும் இங்க நான் குறிப்பிட விரும்பல. ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நபருக்கு நடக்க அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கடகராசி கடக லக்னமாகத்தான் எனக்கு வந்து அது யூகிக்க முடிஞ்சது. அந்த கடகராசியில் கடக லக்னத்தில் பிறந்த ஒரு ஐம்பது வயது கடந்த நபராக ஒரு பொதுமக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா பிரபலமான நபராக இருந்து ஒரு உரையாற்ற வராரு. அந்த உரையாற்றும் போது நடக்கக்கூடிய அசம்பாவிதத்தினால ஏகப்பட்ட உயிர்கள் வந்து இழக்க வேண்டியது ஏற்படுது. அப்போ அவருக்கு நடக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு, இது நான் ஜோதிடத்துக்காக இங்க பேச வரல, தயவு செஞ்சு மற்றவங்க நீங்க உங்களுடைய விஷயங்களை பொதுமக்கள்கிட்ட போய் திணிக்கும் போது அது மாதிரி பல்லாயிரம் பேர் சேர்ற இடத்துல உங்களுக்கான நேரங்களை கொஞ்சம் தவிர்த்து, அதாவது கெடுதலான நேரங்கள் இருக்குதுன்னா அதை தவிர்த்துட்டு நல்ல நேரமா எடுத்து அதை செய்யுங்க. நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரீங்கன்னா நீங்க வரும்போதே பல உயிரை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதிக்கப்படுற மாதிரி சூழ்நிலை உண்டு பண்ணி வந்துடக்கூடாது. உங்களுக்கு ஒரு அவப்பெயரை தேடி கொடுக்குற மாதிரி இது ஆயிடும்ன்றதுக்காக சொல்றேன். யாருன்றது சொல்றதுக்கு நான் இங்க விரும்புறேன். அந்த ஒரு உரையாற்றுறதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபரோட நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடகராசி கடக லக்னமாக இருக்குது. அவரோட ராசி அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரமாக இருக்குது. அவருக்கு அந்த பரப்புரை நடத்த, அதாவது பாத்தீங்கன்னா அந்த உரை நடத்தக்கூடிய நாள்ல அவருக்கு நடக்கக்கூடியதெல்லாம் பாருங்க தவறானதா இருக்கு. அவருக்கு லக்னத்துக்கு ஆறுக்கு உரிய அதிபதி குரு பகவான் லக்னத்துக்கு அவருக்கு எட்டுல இருக்காரு, சனி பகவானோட வீட்டுல இருக்கார். அவரோட பேச்சு உரைக்கு உரைன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு லக்னத்துக்கு பன்னெண்டுல போயிருக்காரு. அவரும் சனி பகவானோட இருக்கார். அதே அவரோட லக்னம், அவரோட ஜாதகத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து விளக்குவோம். கடக லக்னம் கடக ராசி, லக்னத்துல சந்திரன் செவ்வாய், லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு, லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் குரு, லக்னத்துக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரன் கேது, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் சனி புதன். இதுதான் அவரோட ஜாதகம் அமைப்பு எனக்கு கிடைச்ச வரைக்கும். நான் அது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் யாரோட பொது விஷயங்கள் வந்து நான் பேசுறது கிடையாது. ஆனா இது பல்லுயிர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல உயிர்களோட பாதிப்பு இருந்ததுனால என்னோட மனம் தாங்காததான் இந்த பதிவு போடுறேன். இதுல எதுவும் குறையா இருந்தாக யாரோட மனதை புண்படுத்தாங்க மன்னிச்சுக்கோங்க. அந்த லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா அவரோட ஜாதகப்படி பாத்தீங்கன்னா இவரு அந்த உரையாற்றக்கூடிய நாள்ல நடந்தது பாருங்க.
லக்னத்துக்கும் அதிபதி ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் நீசம். இதுல பரிவர்த்தனை என்றெல்லாம் அப்புறம் எடுத்துக்குவோம். அவருடைய ஜாதகத்துக்கு செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் எடுத்துக்குவோம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோச்சாரத்துல அவர் பர அது பேசக்கூடிய நாள்ல சந்திரன் நீசம். சந்திரன் பாத்தீங்கன்னா நீசமாகிறாருன்னா அவர் நிற்கக்கூடிய சாரங்கிறது அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திர தன்னைக்கு தான் அவரு அந்த உரையாற்றிருக்கார். அவரோட ஜாதகத்துக்கு லக்னாதிபதியும் ராசி அதிபதியுமே நீசமாகிறாரு அன்னைக்கு கோச்சாரத்துல. இவருக்கு சாதாரணமாவே பாத்தீங்கன்னாக்கா சனி சந்திரனோட பார்வையில, சந்திரன் சனி பகவான் பார்வையிலையோ இல்ல சனி சன் சனி பகவானும் சந்திரனும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சமசப்தம பார்வை இருந்தாலும், ஒருத்தர் ஒருத்தர் நட்சத்திர சா நட்சத்திர சாரம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அது வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுது. அந்த புணர்ப்பு தோஷம்னா மனசஞ்சலப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லுது. அப்ப சந்திரன் போய் நிற்கக்கூடியது சனி பகவானின் நட்சத்திரத்துல போய் நிற்கிறாரு. சார பரிவர்த்தனை நல்லா கவனமா பாருங்க. இவரோட சனி சந்திரன் நிற்கக்கூடியது இவரோட ஜனனகால ஜாதகத்துல சனி பகவானின் பூச நட்சத்திரத்துல நிற்கிறாரு. கோச்சாரத்துல சந்திரன் பாத்தீங்கன்னா சனி பகவான் நட்சத்திரத்திலேயே தான் பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்திலே போயிட்டு இருக்காரு. இவரோட லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பாத்தீங்கன்னா ராகுவுடன் பாத்தீங்கன்னாக்கா இருக்காரு. ராகுவும் குரு பகவான் பாத்தீங்கன்னா ஒரே பாகை அளவுல இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களாகவே இருக்காங்க. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா கோச்சாரத்தில் இவர் பரப்புரை நடத்தக்கூடிய காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு அந்த ஒரு இயக்கமாகப்பட்டது பரப்புரை நடத்தக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய நேரத்துல கோச்சாரத்துல சனி பகவான் வக்ரமாயி மீனத்துல இருக்காரு. சூரியனும் புதனும் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு மூன்றாம், அதாவது இவரோட லக்னத்துக்கு ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்கா தகவலை சொல்லக்கூடியதும் அது மாதிரி இருக்கக்கூடியதுக்கு மூன்றாம் இடத்துல புதன் ஆட்சி பெற்று உச்ச மூல திரிகோணத்துல இருந்தாலும் சூரியனோட பார்வையில சனி பகவான் கோச்சார சனி பகவானோட பார்வையில சூரியன் இருக்காரு. இவரோட ஜாதக அமைப்பிலே பாத்தீங்கன்னாக்கா சூரியனும் சனி பகவானும் சேர்ந்தே இருக்காங்க. அதுவே முதல் ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்காங்க. சூரியன், சனி, புதன் மூன்று பேருமே லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அதிபதி, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்து அதிபதி, இவங்க எல்லாருமே பாருங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. இதே நேரத்துல இவரோட ஜாதக அமைப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து இவரோட லக்னத்துக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வரக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைகிறாரு. லக்னப்படி எட்டுல மறையிற குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துலயே கோச்சார ராகு இன்னைக்கு போயிட்டு இருக்காரு. அதாவது இந்த சம்பவங்கள் நடந்த காலத்துல இவரோட பாதகாதிபதி பலம் பெறுறாரு. கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதி நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாதகாதிபதி, நாலுக்கும் பதினொன்னுக்கும் சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா பலம் பெறுறாரு. அவருடன் பாருங்க இவரோட ஜனன காலத்துல பாருங்க கேது பகவானுக்கு தொடர்புல இருக்காரு. பாதகஸ்தானத்துல கேதுவும் சுக்கிரனுமே இருக்காங்க. இவரோட கோச்சார ஜாதகத்துல இன்னைக்கு அவர் நான் அதாவது இந்த விஷயம் இருந்து நடந்த அன்னைக்கு கோச்சார கிரகம் இவரோட ராசிக்கும் லக்னத்துக்குமே இரண்டாம் இடத்துல சுக்கிரன் கேதுவே இருக்காங்க. அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல கோச்சாரத்துல போயிட்டு இருக்காரு, கேது கூடயே இருக்காரு. இவரோட ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்ந்தே இருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இவரோட ஜனனகால ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரியன் சனி புதன் இருக்கிற இடத்துல கோச்சார குரு இருக்காரு, ஆறாம் இடத்து விதி அங்க இருக்காரு. அப்ப பொது ஜனங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா கூடுற இடத்துல வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது. அதனால அரசு தரப்புல இருந்து ஒரு கெட்ட பேர் வரப்போகுது. பொதுமக்கள்கிட்ட இருந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்க போகுதுன்றது தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சு இவங்க ஏன் அதை பார்க்காம செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர தசாவும் நடக்குது. சுக்கிர தசாவாகப்பட்டது இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர தசா போயிட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசா போகுதுன்னா இவருக்கு நடக்கிறது ராகு புத்தி போகுது. ராகு புத்தி அட்டமஸ்தானத்தில் வந்து பாத்தீங்கன்னா கோச்சார ராகு போயிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இவரோட ஒன்பதுக்கும் பாக்கியாதிபதிக்கு மேலேயும் ஆறாம் இடத்ததிபதிக்கு மேலேயுமே ராகு பகவான் போய்கிட்டு இருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே, மே மாசம் வரைக்குமே. அப்ப பாருங்க, சுக்கிரன் ராகு, அதாவது சுக்கிர தசாவில் ராகு புத்தியில் நல்லா பாருங்க, சுக்கிரனோட அந்தரமும் போகுது இவருக்கு. அக்டோபர் நாலு வரைக்கும் கொஞ்சம் இவர் பாத்தீங்கன்னாக்கா சில விஷயங்களை யாருடையமாவது மிக தேர்ந்தவர்கள்ட்ட தனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இவர் கேட்டு செஞ்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனை வராது. அப்போ சுக்கிர தசாவில் ராகு புத்தியில் சுக்கிர அந்தரத்தில் கேது சூட்சமும் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியில இருந்து கேது சூட்சமும் போகுது. அந்த கேது சூட்சமத்தில் போகக்கூடிய காலங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவானின் பிராணம் போறது. கரெக்டா பாருங்க, ராகு பகவானின் பிராணம் போகக்கூடிய காலமாக இருக்கிறது. இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்பதே கால் இரவு ஒன்பதே கால்ல இருந்து ராகு பகவானோட பிராணம் ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவானோட இதுலயே அப்ப இது நடந்திருக்கு. செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னாக்கா இவரோட ஜாதகத்துக்கு ஐந்தாம் இடத்ததிபதி இவரோட லக்னத்துல போய் நீசமாகிறாரு. அந்த செவ்வாய் பகவானோட பிராணம் நடக்கிற காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு ஒரு கெட்ட பேர் வர வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு சொல்றோம். ஏன்னா இவரோட செயல்பாடுகள்ல வந்து ஒரு குறையை கொண்டு வந்து கொடுக்கணுன்றதை காட்டுது. அதை இவர் தெரிஞ்சு செஞ்சிருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு போகிறதுக்கு வேலை கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் சொல்றேன், ராகு தசா போன காலங்கள், இது ஜோதிடத்துக்காக நான் சொல்ல வரல. ராகு தசா போகக்கூடியது அதாவது குரு சுக்கிர தசாவில் ராகு புத்தியில் சுக்கிர அந்தரத்தில் கேதுவுடைய சூட்சமத்தில் பாத்தீங்கன்னாக்கா செவ்வாயோட பிராணம் நடந்த காலம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அதே இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் ஆறு இருபதுக்கு நீசம் பெற்றவனோட பிராண காலத்துல இவர் கிளம்பி இருக்கிறாரு. ஆறு இருபதுக்கு இந்த உரை நடத்தணுன்றக்காக கிளம்புறாரு. அந்த காலங்கள் அது சரியில்லை. அன்னைக்கு இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதினைந்து வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இரவு ஒன்பது பதினைந்து வரைக்கும் செவ்வாயோட பிராணம் போகுது. அப்ப இந்த செவ்வாயோட பிராணம் போகக்கூடிய காலங்கள் அப்படின்னு நீசம் பெற்றோட இருக்கும்போது இவரோட செயல்பாடுகள் இவருக்கு ஒரு அவப்பேரை கொண்டாந்து கொடுத்துரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் இவரோட லக்னத்துல இருந்து கோச்சார ராகுவை பாக்குறாரு, ஆறாம் இடத்தை விதியும் பாக்குறாரு. செவ்வாய் எட்டாம் இடத்தோட பாத்தீங்கன்னா தொடர்பு கொள்றாரு. அந்த செவ்வாயோட தொடர்பு கொள்ற காலத்துல அந்த பிராண காலமாக சொல்லக்கூடிய அந்த நேரத்துல இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வராம தடுத்திருந்தா அது பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுத்துருக்காது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு அடுத்தது பாருங்க, அடுத்த விஷயமாக இவருக்கு வந்தது அதே நேரத்துல சுக்கிர தசாவில் ராகு புத்தியில் சுக்கிர அந்தரத்தில் கேது சூட்சமத்தில் செவ்வாய் பிராணத்தில் இவருக்கு நடந்தது சுக்கிரனோட சித்திரம் நடந்த காலமாக சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு நாற்பத்தி ஏழு பிஎம்க்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. மாலை நாலு நாற்பத்தி ஏழு பிஎம்க்கெல்லாம் அதே பாதகாதிபதியோட சூட்சம் அதாவது சித்திரம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த சித்திரம் ஆரம்பிச்சது முடியக்கூடிய பாருங்க, அதே இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழு பதினாறு இரவு ஏழு பதினாறுக்கு தான் முடியுது. அப்ப அதுங்காட்டியுமே இவருக்கு ஒரு பாதகத்தை இவர் நடத்தக்கூடிய உரைகள் மூலியமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை தேடி கொடுத்துருச்சுன்றது சொல்லுது. சாதாரணமா இவரோட ஜாதகத்துல ஜனகால ஜாதகத்துல இவரோட ரெண்டாம் இடத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வையா பாக்குறாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா கோச்சாரத்துல ஆறாம் இடத்தையும் பாத்தீங்கன்னாக்கா இவரோட ராசிப்படி ஆறாம் இடத்தை குரு சனி பகவான் பாக்குறாரு. இப்ப ராகு குரு மீது போயிட்டு இருக்காரு. கோச்சார ராகு இவரோட ஜாதகத்துல ஜனன காலத்துல உள்ள அட்டமாதிபதினு சொல்ல அட்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஆறாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மேல போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது வரக்கூடாது. இது மாதிரி செய்யும் போது உங்களுக்கு ஒரு துயர சம்பவங்களை கொண்டாந்து அவப்பேரை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உள்ளது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில பேர் மேல பாத்தீங்கன்னா இதுல முக்கிய நபர்களாக இருக்கக்கூடிய மேல வழக்குகள் வரத்துக்கான வாய்ப்பு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கிரகங்கள் சொல்லுது. இதெல்லாம் இவங்க செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா ஏன் இந்த வழக்கு இது மாதிரி அசிங்கம், அவமானம், ஏற்றத்தாழ்வு, மானபங்கம், வில்லங்க விவகாரங்கள் இதெல்லாம் கொண்டாந்து வழக்கு இதெல்லாம் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்றோம்னா ஆறாம் இடமான ருணரோக சத்ரு ஸ்தானாதி லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இவரு ஜாதகத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு. எட்டாம் இடத்துல இருக்கும்போது நல்லா பாருங்க, இவருக்கு என்னைக்கு அந்த மாதிரி ஒரு தொந்தரவு வரும்ன்றதை நான் இப்பயே பதிவுல சொல்றேன். இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்னு முப்பத்தாறுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு அதுல பாத்தீங்கன்னா சுக்கிர தசாவில் ராகு புத்தியில் சுக்கிர அந்தரத்தில் கேது சூட்சமத்தில் குரு பிராணம் வரக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு அவப்பேரை ஏற்படுத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.
அதனால பாத்தீங்கன்னாக்கா சில நேரங்கள்ல அவங்களுக்கு ஏதேனும் துன்பங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சட்ட ரீதியான பிரச்சனைகளும் துன்பங்களும் வரத்துக்கான வாய்ப்புகளை தேடி கொடுத்து அதனால அவமானங்களை தேடி கொடுக்கறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏன்னா அந்த குரு பகவான் இவரோட லக்னத்துக்கு, அதாவது ஆறாம் இடத்துக்கு இவரோட ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார குரு பகவானும் பன்னெண்டுல போயிருக்காரு. பதினெட்டு பத் அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இவரோட லக்னத்துக்கே வேற வராரு. இவரோட ராசிக்கே பார்த்தீங்கன்னாக்கா வராரு. குரு பகவான் வரும்போது இதுக்கு உங்களுக்கே தெரியும் ஜென்மக்குறி என்ன வேலை பண்ணுவாருன்றது தெரிஞ்சிருப்பீங்க. அந்த ஜென்மக்குறி எந்த அளவுக்கு பாடுபடுத்துவாருன்றது தெரியும். இதெல்லாம் அந்த ரெண்டு மாச காலங்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பகவான் கடகத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கே வராரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சில தேவையற்ற துன்பங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாரையுமே குறிப்பிடாம சொல்லிட்டு வர்றது காரணம் என்ன நினைக்கிறேன், சில விஷயங்களை நம்ம தவிர்க்க வேண்டியதா இருக்கு. மக்கள் மத்தியில் புகழாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்க மக்களுக்கு பாதிப்பு, அதாவது நம்மை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு துன்பங்களோ துயரங்களோ இன்னல்களோ இல்லாத நேரங்கள் எதுன்னு தெரிஞ்சு இந்த தசாபுத்தி அந்தர சூட்சம பிராண சித்திர ஹோரா காலங்களை தெரிஞ்சு அந்த நேரத்துல வர மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு செஞ்சீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்கள்ல இது போல மீளா துயரங்களை நம்மளோட காதுல கேட்காம இருக்கலாம். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா சங்கடங்கள்ன்றது ஒரு காலத்துல வரும் தான். ஆனா இது போல வரக்கூடிய தேவையில்லை. பச்சிளம் குழந்தைகளை பரிதவிக்க விட்டு துயரத்தில் துன்பத்தில் தவிக்கும் பெற்றோர்களை நினைக்கும் போது பாத்தீங்கன்னா மிகுந்த இன்னலா இருக்குது. அதனால உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் சரி, அரசியல் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் உங்களோட உங்களுக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லைனாலும் நீங்க அதை வந்து பெருசா எடுத்துக்கனாலும் உங்களை நம்பி உங்களோட உரைகளை கேட்கவும் உங்களை பார்க்கவும் வரக்கூடியவங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கக்கூடிய காலங்களை தேர்ந்தெடுத்து செஞ்சுக்கோங்க. அதனால பாத்தீங்கன்னா முழுசாவே அந்த நேரம் வந்து எனக்கு இந்த நாள் விட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் கிடைக்காது அப்படிங்கிற அதுல குறிப்பிட்ட நேரம்னு இருக்கு. அந்த நேரத்துலயாவது பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு வேண்டியதை செஞ்சு செய்யுங்க. உங்களுக்கு சாதாரணமாக நான் சொன்ன முக்கியமான நபருக்கு புணர்ப்பு தோஷம் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே மே இருபத்தி ரெண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ரெண்டாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சரியில்லாத காலங்களாக போகும். இதுல மிகுந்த கவனமாக அவங்க இருந்து செயல்படுறது நல்லது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை படுறேன். பேரை சொன்னோம்னாக்க பாத்தீங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்த யாரோட பேரையும் இங்க குறிப்பிடலை. அதனால பொதுமக்களாக நீங்களும் பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் போகும்போது நமக்கு இது சரியா வருமானதை நினைச்சுக்கோங்க. இதனால துன்பங்களும் துயரங்களும் பாத்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தின் சார்ந்தவர்கள் அனுபவிக்கிறத பார்க்கும்போது நமக்கு கண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலங்கிய நிலையில் இருக்கிறத நம்ம இங்க ஒன்றும் சொல்றதுக்கு மாதிரி இல்லை, ரொம்ப சங்கடமா இருக்குது. ஈசன் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னாக்கா நல்லது செய்யணும்னு தான் நாமளும் பிரார்த்தனை பண்றோம். வரக்கூடிய காலங்கள் இது மாதிரி ஒரு துயரச் சம்பவங்கள் நடக்காம இருக்கணும்னு எல்லாம் இல்ல ஈசனை வேண்டுகிறேன்.
இந்த மண்ணுலகை விட்டு நல்ல முறையில் பார்த்தீங்கன்னாக்கா சென்றவர்களாகவே நாம் நினைச்சுக்குவோம். அவங்களோட ஆத்மா எந்த விதத்திலையும் துன்பம் துயரம் இல்லாம சாந்தி அடைய எல்லாம் வல்ல ஈசனை நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.